ரியா இன்ஸ்பிரேஷன் ட்ரஸ்ட் சார்பாக ஆர்ஃபனேஜில் வந்து செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டு இருக்கோம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
ஜின்னு பர்த்டே பாய் பாருங்க. ஹாய் ஜின்னு.
ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
ஜின்னு ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாரு.
ஃப்ரெண்ட்ஸ், ரியாக்கா தான் நமக்கு இன்னைக்கு லஞ்ச் டொனேட் பண்றாங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸ் அண்ணன் தான் நமக்கு இன்னைக்கு பர்த்டே.
அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே. ஸோ இன்னைக்கு நாங்கள் ரியா இன்ஸ்பிரேஷன் ட்ரஸ்ட் சார்பாக ஆர்ஃபனேஜில் வந்து செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ எங்கே யார் யார் இருக்காங்கன்னு பாருங்க. பர்த்டே பாயோட அம்மா and Rayan. Hi Rayan. Rayan வந்து ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாரு. ஜின்னு பர்த்டே பாய் பாருங்க. ஹாய் கிடி ஹந்த Junaid Mintu Mintu happy birthday.
time இல்ல.
Reshma அம்மி கிட்ஸுக்கு வந்து நாங்கள் கேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. இப்போ வந்து லிஃப்ட்டுக்குள்ளே போனோடனே உங்கள் எக்ஸைட்மெண்ட் நீங்கள் பார்க்கலாம். ஹாய் ஜின்னு. ஜின்னு ரொம்ப எக்ஸைட் ஆயிட்டாரு. ஸோ கார் புக் பண்ணிட்டோம். கேக்கும் வந்து பெருசாக எடுத்தாச்சு குழந்தைங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக.
என்ன மனுஷன்.
தலைவரை நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல தான் உட்காருவாங்க. சீட் பெல்ட்டை போட்டு ரொம்ப சேஃப்டியாக உட்காரணுன்றது தான் ஒரே கோல். மாப்பிள்ளை வந்து தூக்கம் வந்துருச்சு, மாப்பிள்ளைக்கு தூக்கம் வந்துருச்சு. ஸோ ஃபைனலி நாங்கள் குழந்தைங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு ஜுன்னுவோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டோம். ஜுன்னு நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? ஜுன்னு ஜுன்னு எப்படி ஃபீல் பண்ணுறீங்க
சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
உங்களோட ஃபர்ஸ்ட் பர்த்டே? ரேன் அந்த ரேன் ரேன் ஹாய்
சாவாசமே வேணாம் போடி.
ஹாய்.
உங்க பேர் சொல்லுங்க. லட்சுமி மணிமேகலை, மாமிங்க, உங்க சித்ரா, ரோசி, ரோசி, கஸ்தூரி. வாங்க எல்லாரும் கூப்பிடலாம். மாமி, என் தங்கச்சி, இதுதான் என்னோட தங்கச்சி. இவங்க பாப்பாக்கு தான் பர்த்டே. தங்கச்சியோட மாமியார், அவர் சிஸ்டர் இருந்தா, அப்புறம் இவர் தான் பர்த்டே, தங்கச்சி பையன்.
வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா.
Happy birthday to you. எங்க ரயானோட பர்த்டேக்கும் இங்க வரணும்னு பார்த்தோம், பட் எங்களால வர முடியல அந்த டைம்ல. ஸோ நாங்கள் வந்து இப்போ Rayan, happy birthday Rayan. Wow,
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
ஃப்ரெண்ட்ஸ், ரியாக்கா தான் நம்மளுக்கு இன்னைக்கு லஞ்ச் டொனேட் பண்ணுறாங்க. அவங்க ரிலேட்டிவ்ஸ் சன்னுக்கு தான் நமக்கு இன்னைக்கு பர்த்டே. அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் கௌசி அக்கா ப்ரே பண்ணுவாங்க. ஸ்தோத்திரம் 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 ஏசப்பா.
thank you. ஏ பூர்ணி, பூர்ணி என் பேர் தான் பூர்ணி. கரெக்டாக தான். அப்புறம் ஏன் சாப்பிட்டா?
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
என் தங்கச்சி ஒன்றும் பண்ண மாட்டாங்க, என்ன மட்டும் தான் சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுன்னு கொடுமை பண்ணுவாங்க. என் டயட் கெட்டு போறதுக்கு காரணமே இந்த மாமி தான்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
எப்ப பார்த்தாலும் ஏதாவது போட்டு சாப்பிட வச்சுக்கிட்டே இருப்பாங்க. Happy birthday Junaid. So ஜுனைதோட ஃபர்ஸ்ட் பர்த்டே ஆர்ஃபனேஜ்ல எல்லாரோடையும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
Riya inspiration trust Riya Mehandhi சார்பா ஜுன்னோட பர்த்டேக்கு இன்னைக்கு வந்து பிரியாணி அண்ட் then cake எல்லாம் கட் பண்ணி ஸோ எல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னா மறக்காம வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் கொடுத்துருக்கேன். அண்ட் உங்கள் ஃபேமிலியோட நீங்களும் சேர்ந்து இந்த மாதிரி வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் பர்த்டேயும் செலிப்ரேட் பண்ணணும்னா சொல்லுங்கள், சூப்பராக பண்ணலாம். Happy birthday, Junnu. Junnu, happy birthday. Junnu, happy birthday. Happy birthday. Thank you எல்லாருக்கும். Bye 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 bye. Finally Junaidோட first birthday ரொம்ப ஹாப்பியாக எங்களோட ஐஜிஎம் சில்ட்ரன் ஹோம்ல முடிஞ்சிருச்சு. பாய்.